ஓம் நம சிவாய. Thailandல இருந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு வந்து இப்போ நான் வந்திருக்கேன். ஸோ தஞ்சை பெருவுடையார் கோயிலில் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா முதல் கோபுரத்திலேயே வந்து அதாவது வந்து நம்மளோட பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம் இருந்துச்சு. இங்கே பாருங்க, அந்த பிரம்மாண்டமான விஷயம் என்ன அப்படின்னா அங்கே வந்து இரண்டாவது மண்டபம் இருக்குது, அதாவது இரண்டாவது கோபுரம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து பெரிய கோபுரம் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, இந்த என்ட்ரன்ஸில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு தூண் ஒன்று வந்து வச்சுருக்காங்க. அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய தூண்னு பாருங்க. இது வந்து ஒரே ஒரு கற்களால் வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது ஒரே ஒரு பாறையை வந்து இதை வந்து வெட்டி எடுத்து இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு தூணை வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. சாரி, இதை வந்து பார்த்தீங்கன்னா இருபுறமுமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் வச்சுருக்காங்க, இந்த பக்கமும் வச்சுருக்காங்க, இருபுறமுமே. கண்டிப்பாக கிட்டத்தட்ட நூறு டன்னுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டையுமே இணைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெரிய ஒரு கல் வந்து ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு டன்னுக்கு மேலே தான் இருக்கும். ஸோ இந்த பிரம்மாண்டத்தெல்லாம் எந்த மலையிலேருந்து வெட்டி எடுத்தாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இதெல்லாம் சோழர்களின் பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இடங்க.